ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to உங்கள் நான் Kamal Haasan. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் வந்து புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற முதல் டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் 2 உடைய வேர்ல்டு வைட் கலெக்ஷன் என்ன, ஸோ தியேட்டரிக்கல் ரன் வந்து எப்படி இருக்குது, ஸோ நெட்ஃப்ளிக்ஸில் வந்து எப்போ ரிலீஸ் ஆகுது, ஸோ நிறைய விஷயங்கள் அதை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா மொதல் பேசிட்டு அடுத்து ரெகுலராக நமக்கு வந்து கமல் சார் டாபிக்ஸ் வந்து என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத வந்து கவர் பண்ணிடலாம் அப்படிங்கிறது தான். So Indian 2 world wide collection வந்து 220 கோடி ரூபாயில் அப்படியே நின்றுச்சு. அதுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா தியேட்டரிக்கல் ரன்னும் வந்து இல்லை. ஏன்னா ஏகப்பட்ட படங்கள் வந்து புதுசாக ரிலீஸ் ஆகிருக்கு. BOAT அப்படின்ற படம், விஜய் ஆண்டனி அவர்களுடைய ஒரு படம் மழை பிடிக்காத மனிதனா ஏதோ ஒன்று ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து வந்ததுனால இந்தியன் 2 உடைய தியேட்டரிக்கல் அப்படிங்கிறது வந்து இனிமேல் வந்து ரொம்ப ரொம்ப குறைஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் அதை நம்ம கன்சிடர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இந்தியன் 3க்கு வந்து போயிட வேண்டியதான் அப்படிங்கிறது தான். ஸோ படம் வந்து என்ன வேர்டிக்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, whether it's a flop or disaster or hit or average or வந்து பிளாக் பஸ்டர் அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அபோவ் ஆவரேஜ் அப்படின்ற ஒரு ஜேனரில் இந்தியன் 2 வந்து வந்திருக்கு அப்படிங்கிறது தான். ஸோ சங்கர் மற்றும் கமல் சாருடைய ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் இந்த படம் அபோவ் ஆவரேஜ் அப்படிங்கிறதே வந்து நம்ம இவருக்கு சங்கர் சாருக்கு வந்து நம்ம ஐ இருக்குல்ல அந்த படமாக இருக்கட்டும், பாய்ஸ் இருக்கட்டும், ஸோ இந்த படத்துக்கு அடுத்து இந்தியன் 2 வந்து கண்டிப்பாக சேர்க்கலாம் அப்படிங்கிறது தான். அப்புறம் 2.0 கூட சொல்லலாம். ஓகேங்களா? இந்த நாலுமே சங்கர் சாருடைய பெஸ்ட் அப்படிங்கிறது வந்து இல்லாமல் போன படம். ஸோ அந்த வரிசையில் இந்தியன் 2வும் வந்து அபோவ் ஆவரேஜுக்குள்ளே வந்து வந்துருச்சு அப்படிங்கிறது தான் வந்து பாயிண்ட்டு. ஸோ இது வந்து ஒரு எப்படி அதை கோப்பப் பண்ணி இந்தியன் 3ல அவங்க மேட்ச் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்து இருந்து பார்க்கலாம். அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு அப்டேட்டு. ஸோ பாலிவுட்டில் ஒரு யூடியூப் சேனல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கல்கி படத்தில் எப்படி வந்து பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது, யாருடைய பெர்ஃபார்மன்ஸ் நல்லா இருந்ததுன்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பப்பட்டது. உங்களுக்கு எப்படி, அதாவது பெர்ஃபார்மன்ஸ் தாண்டி கமலஹாசனா இல்லை வந்து அமிதாப் பச்சன் அப்படின்ற மாதிரி. அதுலேயே 25 பேர் அமிதாப் பச்சன், 23 பேர் கமல் சார். எங்கே? பாலிவுட்டில். இதே இது தமிழ்நாட்டில் வந்து கேட்டோம் அப்படின்னா அமிதாப் பச்சன்னா யாருன்னே தெரியாது ஒரு சில பேருக்கு. 25க்கு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கமல் சார் வந்திருப்பார், கிட்டத்தட்ட 40 வந்திருப்பார். அமிதாப் பச்சன் மிஞ்சி போனால் ஒரு 5-6 விழுந்திருக்கும் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு பாலிவுட்டை சும்மா மனுஷன் அதிர வச்சிருக்கார் அப்படிங்கிறது தான். ஸோ அது பார்க்கும்பொழுது நமக்கே வந்து இத்தனைக்கும் நார்த் இந்தியாவில் எடுத்திருக்காங்க அந்த ஷூட் அப்படிங்கிறது பார்க்கும் பொழுது எனக்கு வந்து ரொம்ப வியப்பாக இருந்தது. கமல் சாருடைய ப்ரெசன்ஸ் அப்படிங்கிறது அந்த இடத்துல எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிறது பாருங்கள். அடுத்து நம்ம மோகன்லால் அவர்கள் இருக்கார்ல, அவர் வந்து இந்த ஃபண்டுக்கு வந்து 35 லட்சம் அவரும் துல்கர் சல்மானும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க. கமல் சார் 25 லேக்ஸ் கொடுத்துருந்தார்ல. அது மட்டும் இல்லாமல் வயநாட்டில் ஸ்ட்ரைட்டாக போய் மோகன்லால் வந்து இன்றைக்கி வந்து இருந்திருக்காரு. இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்குறது தெரியுது எனக்கு. எஸ், சென்னை ஃப்ளட்ஸ்லேயும் வந்து கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா இறங்கி உள்ளே போய் என்ன பிரச்சனை அப்படிங்கிறதை கேட்டறிந்து வந்தார் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ மோகன்லால் அதே வழியை வந்து பின்பற்றியிருக்கிறார் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. அடுத்து சமுத்திரகனி அவர்கள் கமல் சாரை பற்றி பேசுகையில் நம்ம அன்பே சிவம் படத்தை பற்றியும் பேசும் படம் பற்றியும் வந்து பேசினார், ரொம்ப மிகைப்படுத்தி பேசினார். அதாவது பேசும் படம்லாம் வந்து பார்க்கும் பொழுது எனக்கு வந்து இப்படி ஸ்டன் ஆகிட்டேன், எப்படியா அந்த மனுஷன் பேசாமே அந்த படத்தை வந்து எடுத்திருக்காரு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி அன்பேஷியம்லாம் ஒவ்வொரு யங்ஸ்டர்ஸ்க்கும் பாடம். நான்லாம் 50 தடவை அந்த படம் பார்த்துருக்கேன். 50 தடவை எனக்கு வந்து புதுசாக ஒரு எண்ணங்கள் இருந்து தோணும். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் அந்த படம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ ஒரு கல்ட்டா அப்படின்ற மாதிரி நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. மொதல் அந்த படம் பார்க்கலன்னா போய் பாருங்கப்பா அப்படின்ற மாதிரி 2K கிட்ஸ்லாம் வந்து ஒரு அறிவுரை கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது தான். சரி, ஒரு நடிகை மம்தா மோகன்தாஸ் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து சினிமா எவ்வளோ தூரம் அனலைஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி பார்த்து நான் வியந்து போயிட்டேன். ரீசெண்டாக அவங்களுடைய இன்டர்வியூவில் வந்து அவங்க சொல்லியிருந்தாங்க, ஒரு ஆக்டர் அப்படிங்கிறத வந்து கம்மி தான் ஹீரோவோட, ஆனால் ஒரு ஹீரோவோட கம்மியான ஒருத்தன் இருக்கான், யார் அப்படின்னா ஆர்டிஸ்ட் அவன் தான். அந்த ஆர்டிஸ்ட் தான் கமல்ஹாசன் அவர்கள். எந்த ஒரு ரோலும் இந்த ஏஜில் எப்படிப்பட்ட கேரக்டர்ஸ் கொடுத்தாலும் சரி அப்படியே புகுந்த அல்வா மாதிரி சாப்பிட்டு போகிறதுல அவரை தவிர வேறு யாருமே கிடையாது அப்படின்ற மாதிரி சூப்பராக வந்து பேசியிருக்காங்க. ஒரு பாட்காஸ்ட் மாதிரி இருந்தது, ரொம்ப அற்புதமாக இருந்தது அதனுடைய அவங்க பேசின ஒரு விதம். ஸோ என்னதான் இருந்தாலும் ஒரு ஆக்டர், அதை தாண்டி தான் ஹீரோ, அதையும் தாண்டி தான் ஒரு ஆர்டிஸ்ட் அப்படிங்கிறது. அப்போ நீ ஒரு ஆர்டிஸ்ட்ல அப்படின்ற மாதிரி நம்ம ஜிபி முத்து சொல்லுவார்ல, அந்த மாதிரி ஆர்டிஸ்ட் நிரூபிக்கணும் அப்படிங்கிறது தான். அதை கமல் சார் எங்கோ வந்து நிரூபித்து விட்டார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அடுத்து தக் லைஃப் ஷூட் வந்து ஸ்டார்ட் ஆயிருச்சுங்க. விறுவிறுன்னு சென்னை பக்கம் வந்து ஷூட்டிங் வந்து இன்னிலேருந்து ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படின்ற அப்டேட்டு. ஸோ காஸ்டியூம் டிசைனர் வந்து அவங்க இதில் வந்து போட்டிருந்தாங்க இன்ஸ்டாவில், இந்த மாதிரி Thug Life shoot started Thug Life அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமாக இருந்தது பார்க்கும் பொழுது. என்னடா இது ஆகஸ்ட் 5ஆம் தேதி தான் ஸ்டார்ட் பண்ணுறான்னாங்க, பட் டக்குன்னு வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி கல்கி படத்துலையும் வந்து மோகன்லால் தான் வந்து கமல் சாரோடைய வில்லன் கேரக்டருக்கு வந்து கொடுக்குறதா இருந்துதான். அதுக்கடுத்து தான் வந்து பேசி டிஸ்கஷனில் வந்து இல்லை இது இன்னும் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ப்ரெசன்ஸ் உள்ள ஒருத்தர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தான் கமல் சாரை டேரக்டர் சொல்லி டேரக்டர் வந்து அப்ரோச் பண்ணி கிட்டத்தட்ட 9 மாதம் வந்து கமல் சாருக்கு இந்த கேரக்டருக்கு அலைஞ்சிருக்காங்க. இப்போ பார்த்துக்கோங்க, கமல் சார் வந்து சும்மாலாம் ஒரு படத்தில் ஒத்துக்க மாட்டார் அப்படிங்கிறத இதுவும் ஒரு சான்று அப்படிங்கிறத நல்லா வந்து பார்க்க முடியுது. அடுத்து BOAT மூவியில் கமல் சார் ரெஃபரன்ஸ் யூஸ் பண்ணதுனால தேட்டர்ஸ்லாம் வந்து சும்மா பட்டையை கலப்புது அப்படிங்கிற ஒரு அப்டேட் வந்திருக்கு. என்ன அப்படின்னா, சிவாஜி ஐயா அவர்களுடைய ஃபோட்டோவும் கமல் சாருடைய ஃபோட்டோவும் ஒரே ஃப்ரேமில் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்களாம். அந்த ஃபோட்டோ பார்க்கும் பொழுது சும்மா தேட்டர் வந்து அள்ளு விட்டுருச்சு போல், அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ரெஸ்பான்ஸ் அப்படிங்கிறது தான். அடுத்து STR 48 Kamal சாரோடைய ப்ரொடக்ஷனில் வந்து இருந்துச்சு அந்த படம். அது வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சிம்புவே வந்து ஓன் ப்ரொடக்ஷன் பண்ண போகிறாராம், அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்த்து ஒரு 2-3 ப்ரொடியூசர்ஸ் வச்சு பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி அதை வந்து நான் பண்ணிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொன்ன உடனே கமல் சார் வந்து கொடுத்த 1.5 கோடி அப்படிங்கிறது நீங்கள் கேட்கலாம். அதை வந்து கமல் சார் வேணான்ட்டாராம். ஏன்னா தக் லைஃப்பில் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்க, ஏன்னா அதுக்காக தக் லைஃப் இன்னொன்று கொடுத்துட்டாரு போல். அவருக்கும் வந்து பட்ஜெட் இஷ்யூ இந்த அமரனில் வந்து லாக் ஆகிடுச்சு அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அது இந்தியன் 2 சரியாக போகாதனால இப்போ வந்து ரிஸ்க் எடுக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி கமல் சார் முடிவு எடுத்துட்டாராம். ஸோ அதனால் எஸ்டிஆரும் வந்து அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் கமல் சார் தானே அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு அவரும் வந்து அதை அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டாராம். ஸோ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன். இதான் வந்து நிறைய பேர் சொல்லி காட்டுவாங்க, நான்லாம் வந்து சிம்பு கார்டு கொடுத்தேன் அப்படின்ட்டு. எதுவுமே கிடையாது. எந்த ஒரு விஷயம் பண்ணாலும் கமல் சார் அதை சொல்லவே மாட்டார். அது மட்டும் இல்லாமல் ஒரு நடிகர் சங்க விஷயத்துலேயே கூட ரஜினிகாந்தும் இவரும் ஏதோ செஞ்சுருந்தாங்க. அப்போ வந்து விஜய் அஜித் ஏன் வரலன்னு சொல்லி ஒரு நிருபர் வந்து கேள்வி எழுப்பினார். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை பண்ணியிருக்கலாம். கமல் சார் நினச்சார், ஆமாங்க அவங்களாம் வரணும் அப்படின்ற மாதிரி. நான்லாம் அட்வைஸ் பண்ணுற அளவுக்குலாம் எதுவும் கிடையாதுங்க, அவங்களாக இந்த எப்போ வந்தாலும் சரி இந்த கதவை திறந்திருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிட்டார். ஸோ எப்பயுமே ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படிங்கிறது இல்லை தாண்டி ஒரு யார் மேலேயும் வந்து பொறாமை வன்மம் அப்படிங்கிறது கமல் சார் கிடையாது அப்படிங்கிறது இதன் மூலமாக க்ளீனாகவே தெரியுது. அடுத்து இன்றைக்கி ஒரு போஸ்ட் பார்த்தேன், படித்தவுடன் கிழித்து விடும் அப்படின்ற மாதிரி. இப்போ நீங்கள் நான் பேசும்போதே உங்களுக்கு சிரிப்பு வரும். என்ன அப்படின்னா, ரஜினியா கமலா யார் பெட்டர் ஆக்டர் அப்படின்ற மாதிரி ஒரு த்ரெட்டை போட்டுட்ருக்காங்க. பாத்தியா அப்படின்னு சொல்லிட்டு ரஜினி நடிச்சிருக்காரு பாரியா அப்படின்ற மாதிரி 1982 என்னடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. அந்த காலத்துல இருந்தெல்லாம் போட்டு இது பாடுறா இந்த மாதிரி நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நடிப்புக்கு அடிச்சு நாட்டுறானுங்க கமல் சார் ஃபேன்ஸ் உள்ளே வந்து இது பாடுறா இது பாடுறா இது பாடுறானோட மென்டலன்ஸ் வந்து மண்டை என்ன சொல்கிறது கலங்கி, சரி பாக்ஸ் ஆஃபீஸ் ஆச்சு நீ வரலாம் போட்டி போடு, ரைட் ஓகே நீங்கள் ஒரு கமர்ஷியல் படம் பண்ணால் அதனால் நீங்கள் வந்து பெரிய ஆளாக இருக்கலாம் அப்படிங்கிறது தான். பட் நடிப்புலேயே நான் வந்து பெரிய புடுங்கி அப்படின்ற மாதிரி வந்தீங்க அப்படின்னா அது எப்படிப்பா அது எப்படி முடியும் அப்படின்ற மாதிரி தூக்கி அடின்னு அடிக்கிறாங்க. இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா ஒருத்தர் அதில் ரிப்ளை பண்ணியிருந்தார், 6 சில்வர் ஜூப்ளி மூவிஸ் 175 நாள் மேலே 6 லாங்குவேஜ்லேயும் எந்த கொம்பண்டா கொடுத்துருக்கான் அப்படின்ற ஒரே கேள்வி தான். கலெக்ஷன்லேயே ஓடிட்டாங்க. அதாவது ரஜினி சொன்ன மாதிரி தான், நான் தொட்டதை கமல் சார்லாம் தொட்டார் சரியா, ஆனால் அவர் தொட்டதை நான் தொடவே இல்லை அப்படின்ற மாதிரி. அது வந்து இந்த மென்டலன்ஸுக்கு எப்போ புரிய போகுதுன்னு தெரில. அப்போ தான் இவங்கெல்லாம் வந்து அடங்குவானுங்க அப்படிங்கிறது தான் பாயிண்ட். ஓகேவா? அடுத்து பெங்களூரில் ஊர்வசி தேட்டர்னு சொல்லிட்டு ஒரு கமல் சாருக்கு பயங்கரமாக கட் அவுட்டு மாலைகள்லாம் வைப்பாங்க. அந்த தேட்டர்லாம் நீங்கள் வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா தேட்டரே தெரியாது, அந்த அளவுக்கு வந்து கட் அவுட்டு எல்லாம் வச்சுக்கிட்டு என்ன தேட்டரா இல்லையாடா, இல்லை கமல் சாருடைய கட் அவுட்டு வைக்கிற இடமா அப்படின்ற அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிரட்டி இருக்காங்க இந்த வட்டம் பெங்களூரில். சும்மா பயங்கரமாக இருந்தது, ஆர்டிகல்லாம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தோம். அதெல்லாம் வேற லெவல் அப்படிங்கிறது தான். அடுத்து இன்னொரு ஒரு ஆர்டிகல் வந்துச்சு, என்ன அப்படின்னா Indian 2 கமல் சாருடைய ஒரு சினிமேட்டிக் ஏரால ஒரு டிக்ளைனா அப்படின்ற மாதிரி. டே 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 நாங்கடா, அதாவது ஒரு படம் வந்து டோட்டலாக காலி ஆயிடுச்சு, வசூலே இல்லை, 30 கோடி 40 கோடி லால் சலாம் மாதிரி வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொன்னால் பரவாயில்ல, 200 கோடி கலெக்ஷன்ரா தம்பி. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அந்த படம் எப்படி நீ வந்து நீ சொல்லுவ, இல்லை வந்து அந்த எறா வந்து டிக்ளைன் ஆச்சுன்னு எப்படி சொல்லுவ? அப்படி நினச்சிருந்தா ஒன்றுமே பண்ண முடியாது. கிட்டத்தட்ட 50 வருஷம் மேலே வந்து ஆட்டி படைச்சிட்டு இருக்காரா. அப்படிப்பட்ட ஒரு ஆர்டிக்கலை வந்து எரிச்சிருங்கடா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. எவன்டா அவன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபீல். ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். அடுத்து பசி சத்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆர்டிஸ்ட்டு, கமல் சாரோட ஓல்டு ஒரு நடிகை அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார்னா ஒரு கிரேஸ், அவர்னா ஒரு எனர்ஜி வேற லெவலில் இருக்கும். அவருடைய போஸ்டர்ஸ்லாம் பார்த்து நான் எடுத்து ஒட்டி வச்சுப்பேன் வீட்டிலலாம். அவரோட ஒரு காம்பினேஷன் சீன்ஸ்லாம் வந்து இருந்தது. எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா 14 ஏஜ்லேருந்தே அவரை நான் வந்து அவரோட நான் ஃபோட்டோ எடுக்கணும், அவர் கூட நான் ரொம்ப கிரேஸ், அவரோட எனர்ஜிலாம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து பேசியிருக்காங்க. அது ரொம்ப அற்புதமாக இருந்தது அப்படிங்கிறது தான். அடுத்து ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு, KS 237 post production அப்படிங்கிறது, அதாவது pre production, sorry, post pre production முடிஞ்சிருச்சு, எல்லாம் கம்ப்ளீட்டு. கமல் சாரோட கெட்டப்பும் ஃபைனலைஸ்டு. ஸோ ஷூட்டிங் டேட் எப்போ அப்படின்னு சொல்லி வெயிட் பண்ணிட்டு இருக்காங்களா கமல் சார் அப்ரூவலுக்கு. ஸோ அது வந்து அடுத்து டக்கு டக்கு டக்குன்னு தக்லைஃப் தூக்கி முடிச்சோன்னே அது வந்து ஸ்டார்ட் ஆயிரும் அப்படிங்கிறது தான். அடுத்து கல்கி, இந்த கேரக்டர் ஃப்ரேம் பண்ணுறது நாகார்ஜுன் ரொம்ப டஃப்பாக இருக்கான். கமல் சார், அமிதாப், பிரபாஸ் மூணு பேர் எப்படி கனெக்ட் பண்ணுறோம் அப்படிங்கிறதுக்காக பயங்கரமாக வந்து போட்டுட்ருக்காராம். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் நாளை இன்னும் சூப்பரான சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை.